அந்தர்பல்டி அடித்த செங்கோட்டையன் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. வருகின்ற சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அதிமுகவின் வேட்பாளர்களுக்கும் பாஜகவின் வேட்பாளர்களுக்கும் ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொள்ள மாட்டேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமையிடம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளார். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனையால் கோபிச்செட்டிப்பாளையத்தின் மாவட்ட செயலாளர் பதவியும் செங்கோட்டையனிடமிருந்து பறிக்கப்பட்டது. அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவி மட்டும்தான் செங்கோட்டையன் அவர்களிடம் தற்பொழுது இருக்கிறது. சட்டசபை கூட்டத்தொடரிலும் கூட செங்கோட்டையன் அவர்களை பார்த்து எடப்பாடி எந்த ஒரு பேச்சையும் பேசவில்லை. அவரது தனியாக தான் அவரது பதவியும் அதிகாரங்களும் பறிக்கப்பட்டதை தொடர்ந்து தனித்தே தான் செங்கோட்டையன் அவர்களது செயல்பாடுகளும் இருக்கிறது. ஆனால் தான் எடுத்த நிச்சயமாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற ஒட்டுமொத்த கருத்துக்களையும் பதிவு செய்து கொண்டே வருகிறார் செங்கோட்டையன் அவர்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் தேவைப்பட்டால் செங்கோட்டையனின் பதவியை கூட பறிப்பதற்கு தயாராக இருப்பேன் என்பதையும் தெள்ளத் தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளார். ஆனால் நிச்சயம் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் பெறும் என்று செங்கோட்டையன் அவர்கள் பதிவு செய்துள்ளார். பிரச்சாரத்திற்கும் நாங்கள் வரமாட்டோம். கோவை மண்டலத்தில் அதிமுகவின் வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் சரி அல்லது பாஜகவின் வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் சரி, நிச்சயம் ஆதரவுகள் கிடைக்காது. ஒன்று அதிமுக வெற்றியடைந்து கோட்டைக்கு செல்ல வேண்டும். இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுக பெறக்கூடாது. அதிமுக வெற்றியடைந்து கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ், சசிகலா இவர்களது ஆதரவுகள் தேவை. அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களின் ஆதரவுகளும் தேவை என்று தெள்ள தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் அந்தர்பல்டி அடித்திருப்பது தான் எடப்பாடிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் கூறியது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் மறக்காம நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.